ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் பங்குனி அமாவாசையை ஒரு ஆடியோ மூலமாக ஒரு கேள்வி. அமாவாசையை தினத்தன்று நம் வீட்டின் வாசலிலே ஜலம் தெளித்து கோலம் போடலாமா கூடாதா என்பதை பற்றியது. அந்த ஆடியோவிலே அவர் தெளிவாகத்தான் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இங்கே சில சம்பிரதாய பேதங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஸ்மார்த்தர்கள் வைஷ்ணவர்கள் என்பதாக இருக்கு. ஆனாலும் அனைவருக்கும் தர்மசாஸ்திரம் என்கிற அறநெறி நூல்களிலே கூறப்பெறுகின்ற விஷயங்கள் எல்லாம் பொதுவானது. அதிலே சம்பிரதாயம் கலக்காது. ஆனாலும் எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் அது தர்மசாஸ்திரத்தை அனுசரித்தே நடக்க வேணும். அப்படி அந்த சம்பிரதாயம் தர்மசாஸ்திரத்தை, அதாவது அறநெறி கோட்பாடுகளை, வேதங்களிலே காட்டப்பட்டுள்ள அறநெறி கோட்பாடுகளை பின்பற்றவில்லை என்றால் அது சம்பிரதாயமாக ஏற்றுக்கொள்ளத்தகாது. ஆக இரண்டு மூன்று விஷயங்களாக நாம் பிரித்து கொள்ள வேண்டும். நித்திய, நைமித்திக, காமிய கர்மா என்பதாக நம்முடைய அறநெறி நூல்களிலே நமக்கு உண்டான கர்மாக்களை அது நாம் இறக்கும் வரை கட்டாயம் செய்ய வேணும் என்பதாக அந்த நூல்கள் நமக்கு காட்டி கொடுக்கின்றன. இது அந்தணர்களுக்கு மட்டுமல்ல, நம்ம சனாதன தர்மத்திலே வரக்கூடிய இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமே இது பொருந்தும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வைதிக சனாதன தர்மத்திலே பிறந்த ஒருவனுக்கு மூன்று ரிணம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் ரிணம் என்றால் கடன் என்று பொருள். அதில் தேவரிணம், ரிஷி ரிணம், பித்ரு ரிணம். தேவரிணம்னா தேவர்களுக்கு உண்டான கடன், அந்த கடனை செலுத்துவது. அதாவது நாம் நம் வீட்டிலே இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய மூர்த்திகள், விக்கிரகங்கள் எது இருக்கோ அதை மாதிரி அதற்கு தகுந்தாற்போல் நாம் செய்யக்கூடிய நித்தியம் செய்யக்கூடிய பூஜை, அதன் மூலமாக தேவர்களை, அதாவது நம்மை வாழ வைக்கின்ற கடவுள், அவர்களை வழிபடுவது, வழிபடுத்து நம்ம கடனை செலுத்துவது என்பதாக. அடுத்தது ரிஷி ருணம். நமக்கு இந்த வாழ்வியலை அளித்த ரிஷிமுனிகள், வேத ரிஷிகள், நாம் எப்படி வாழ வேணும், எது தக்கது தகாதது, கொள்ள வேண்டியது தள்ள வேண்டியது என்பதையெல்லாம் நமக்கு பாங்காக சுட்டி காட்டி ஒரு மேன்மையான பண்புடைய அனைவருக்கும் உபகாரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்னலமற்ற வாழ்க்கையை நமக்கு வகுத்து கொடுத்தவர்கள் அந்த ரிஷிகளும் முனிவர்களும். அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்களுக்கு உண்டான கடனை தீர்ப்பது என்பது அது அந்தணர்களுக்கு நித்தியமே உண்டு. இருந்தாலும் வருடத்தில் ஒரு முறை அந்த உபாகர்மா என்கிற தினத்திலே, ஆவணிய விட்டம் என்று சொல்வார்கள், அந்த தினத்திலே செய்வது என்பது இப்பொழுது வழக்கத்தில் இருக்கிறது. அந்த ரிஷிகளுக்கு நித்தியமே தர்ப்பணம் பண்ண வேணும் என்பதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. இது இரண்டாவது. மூன்றாவது பித்ரு ரிணம். பித்ருக்கள்னா நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், இந்த நில உலகிலே இல்லாதவர்கள். இங்கேதான் சம்பிரதாயமானது குறுக்கிடுகிறது.
இது அவர்களை பித்ரு தேவதைகள் என்பதாகவே சாத்திரங்கள் கூறுகின்றன. அவர்கள் தேவர்களுக்கு சமானமானவர்கள். அவர்கள் மரித்து விட்டார்களேயானால் தங்கள் உடலை கழித்து விட்டு சென்று விட்டார்கள். சென்று தேவர்களுக்கு சமமாக அவர்களுக்கென்று ஒரு உலகம் இருக்கிறது, பித்ருலோகம். அங்கே வாழ்ந்து கொண்டு அங்கே இருந்து கொண்டு அவர்களுடைய சந்ததி அந்த பரம்பரையிலே வரக்கூடியவர்களெல்லாம் நன்னாக வாழ வேணும் என்பதாக அவர்கள் அனுகிரகம், அதாவது அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறார்கள் என்பதாக நம் சாத்திரங்கள் கூறுகின்றன. ஆக அவர்களுக்கு திருப்தி பண்ண வேண்டிய தர்ப்பணம். தர்ப்பணம் என்கிற சொல்லானது திருப்பு என்கிற கருச்சொல், அதாவது தாது என்று சம்ஸ்கிருதத்திலே சொல்வார்கள். அந்த தாதுவிலிருந்து அது விற்பத்தி ஆகிறது. அதனால தர்ப்பணம் என்றால் திருப்தி பண்ணுவது, மகிழ்விப்பது என்பதாக அர்த்தம். அப்போ தேவர்களுக்கும் தர்ப்பணம் உண்டு, தேவ தர்ப்பணம்னு சொல்வார்கள். பித்ருக்களுக்கும் உண்டு, ரிஷிகளுக்கும் உண்டு. இந்த அமாவாஸ்யாதி தினங்களிலே பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம், அவர்களை திருப்தி பண்ணுவது. அன்றைய தினம் அந்த ஒலி பதிவிலே குறிப்பிட்ட பிரகாரம் அபராண்ணம் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அன்ஹ அப்படின்னா தினம்னு அர்த்தம். அதாவது சூரிய உதயத்திற்கு பிற்பாடு சௌரமானம் என்று இங்கே தட்சிண தேசத்திலே தமிழ்நாடு போன்ற இடங்களிலே சொல்லப்படுகிற பிரகாரம் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை இந்த கர்மாக்களை செய்ய வேணும் என்பதாக இருப்பதால் சூரிய உதயம் ஆகித்தான் இந்த பித்ருக்கள், அதாவது நம் முன்னோர்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய இந்த கடன்களை எல்லாம் அந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேணும் என்பதாக நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அது பிரகாரம் இந்த அமாவாசையை என்கிற தினத்தன்று வாசலிலே கோலமிடுவதா கூடாதா, அது தகுமா தகாதா என்ற கேள்வி யார் கேட்டிருக்கிறார்கள் என்பது தெரியாது. அதற்கு அவர் சரியாகத்தான் அந்த பதிவிலே கூறியிருக்கிறார். அன்றைய தினம் எப்பொழுதும் போல் நித்தியம் நாம் எப்படி வாசல் தெளித்து வாசப்படி, முக்கியமாக வாசப்படியிலிருந்து வாசப்படியை மெழுகி அங்கே கோலமிடணும். அது லக்ஷ்மிகரம் என்று கூறுவார்கள். அதனாலே அது கோலமிடவில்லை என்றால் அது அலக்ஷ்மி கரமாகிவிடும். ஆகவே அன்றைய தினம் அன்ற வாசலை தெளித்து கோலமிடுவது. அது மட்டுமல்லாமல் வீடுகளிலே உள்ளே பார்த்தாலும் நம் சமையல் கட்டு என்று சொல்வார்கள். ஸ்ரீ வைஷ்ணவத்திலே தளிகை பண்ணுகின்ற அறை திருமடப்பள்ளி என்று கூறுவார்கள். அந்த திருமடப்பள்ளியை கூட ராத்திரியே, முதனா ராத்திரியே அதை அலம்பி தள்ளி மெழுகி அந்த நாம் தளிகை பண்ணக்கூடிய அந்த மேடையிலே கோலமிடுவார்கள். எந்த அடுப்பிலே நாம் சமைக்கப் போகிறோமோ, தளிகை பண்ண போகிறோமோ அந்த அடுப்பிற்கும் கோலமிடுவார்கள். அதை தவிர எங்கே தர்ப்பணம் பண்ணுறோமோ அந்த இடத்திலேயும் கோலமிடுவார்கள். இப்படியாக சம்பிரதாயத்திலே இருக்கிறது. இதை நாம் இன்றும் பார்க்கிறோம். அடியோங்களுடைய கிரகங்களிலே அப்படித்தான் வழக்கம், முன்னோர்கள் காட்டி கொடுத்தது.
இதற்கு சம்பிரதாயத்திலே சிஷ்டாச்சாரம் என்று கூறுவது உண்டு. சிஷ்டர்கள் என்றால் ஞானிகள், அனைத்தும் அறிந்தவர்கள், ஒழுக்கமுடையவர்கள், தர்மசாஸ்திரத்திலே கூறப்பட்ட பிரகாரம் சிறிதும் வழுவாமல் வாழ்கின்றவர்கள், அவர்கள்தான் சிஷ்டர்கள். அப்படிப்பட்ட நம் முன்னோர்கள், பெரியவர்கள், ஞானிகள், கற்றவர்கள், தர்மசாஸ்திரம் அறிந்தவர்கள் எப்படி நமக்கு இவைகளையெல்லாம் செய்ய வேண்டும் என்று காட்டி கொடுத்தார்களோ அப்படியே நாம் செய்வதுதான் வழக்கமாக இருக்கு. அதனாலே அன்றைய தினம் அமாவாசையனுக்கு கோலமிடுவது வழக்கமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலே குறிப்பிட்ட பிரகாரம் ஸ்ராத்தாதி கர்மா, அதாவது வருடத்திற்கு தகப்பனார் தாயார் இவர்களுக்கு செய்யக்கூடிய ஸ்ராத்தம் திதி என்று கூறுவார்கள். அது அனைவருக்கும் உண்டு. குறிப்பாக அந்தணர்களுக்கு அவர்கள் அன்றைய தினம் எப்படி இருக்க வேண்டும் என்பது அவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் மூலமாக அவர் கற்றுக்கொண்டிருப்பார்கள். அன்றைய தினம் மட்டும் வாசலிலே கோலமிடுவது வழக்கம் இல்லாமல் பிறகு பிற்பாடு அந்த ஸ்ராத்த கர்மங்கள் எல்லாம் முடிந்த பிறகு அந்த கோலமிடுவது என்பதாக இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது. இந்த ஒரு வித்தியாசம்தான். இது ஒன்றும் பெரிய ஒரு விசாரம் இல்லை. இதை நாம் விசாரமாக கொண்டு பார்த்தால் என்னவோ இது தகாததை செய்வது போலவும் தகுந்ததை விட்டுவிடுவது போலவும் நமக்கு தோன்றும். இதையாம் தகாததை யாரும் செய்யவில்லை, தகுந்ததை விடவும் இல்லை. அவரவர்கள் தங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னோர்கள் இருந்து வழிகாட்டி செய்து கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களிலே அது தெரியாமல் போவதால் ஒரு சிலர் அப்படி கேட்கிறார்கள். அதனால் இதில் ஒன்றும் சந்தேகம் வரத்துக்கு வாய்ப்பில்லை. அப்படி இருந்தாலும் அதை தெளிவாக கூற வேண்டியது பெரியோர்களுடைய வழக்கம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயம், சம்பிரதாயம், நம்முடைய சனாதன வைதிக தர்ம கோட்பாடுகள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் நூல்களிலே அவைகளை குறிப்பாக வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனுஷ்டித்து அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து, அதை வாயால் கூறுவது பிரயோஜனம் அல்ல, அதை கடைபிடித்து தங்களுடைய சந்ததியினருக்கு கற்றுக் கொடுப்பது, அவர்களை சிறு வயதிலிருந்து அந்த பழக்கத்தை உண்டாக்கி அதிலே உண்டான அறிவு ஞானத்தை உண்டாக்கி அதிலே நம்பிக்கையை உண்டாக்கி அவர்களை அதை கடைபிடிக்க வைப்பது, இதுதான் இப்போ முக்கியம். கேள்வி கேட்கறத விட அடியனுக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன். கேள்வியை கேட்பதை விட அதை நம் குடும்பத்திலே பெரியவர்கள் முதற்கொண்டு சிறிய பாலர்கள் வரையிலே நம்பிக்கையோடு அதை அனுஷ்டிக்க செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். அப்போதான் நம்முடைய இந்த பழக்க வழக்கங்கள் வேதங்களிலே காட்டப்பட்டுள்ள தொன்மையான அறிவியல் சம்பந்தமான அறிவியல் பூர்வமான இதெல்லாம் ஏதோ அவ செஞ்சின்னு இருக்கா, இதுக்கு ஒன்றும் சிக்னிஃபிகன்ஸ் கிடையாது, தாத்பரியம் கிடையாதுன்னு நினைச்சின்னு இருக்கா. அது ஒவ்வொரு விஷயத்தையும் சாஸ்திரங்களிலே கூறப்பட்டது எல்லாம் அறிவியல் சம்பந்தமானது, அறிவியல் பூர்வமானது, மனித வாழ்வியலுக்கு மிகவும் ஒத்துப்போவது என்பதாகத்தான் நாம் அதை புரிந்து கொள்ள வேணும், அதை கடைபிடிக்க வேணும். ஆகவே இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இருந்தாலும் சில பேர் சந்தேகம் கேட்கறதுனால அது மாதிரி போட்டிருக்கா, அது ஒன்றும் தவறில்லை. குறிப்பாக சொல்ல வேணும், இதை நாம் கடைபிடிப்பது மட்டுமல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள், நம்மை சார்ந்தவர்கள், மற்ற மதத்தவர்களுக்கு இது கிடையாது. நம் மதத்தவர்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு வெறுப்பு வரும்படி சொல்லக்கூடாது. அவர்கள் ஒப்புக்கொண்டு ஆம், இது நமக்கு தக்கதே, நம் முன்னோர்கள் இவைகளை கடைபிடித்ததின் நோக்கம் மிகவும் நல்லது, அது நமக்கு, நம் சமூகத்திற்கும் நம் நாட்டிற்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மிகவும் நன்மை பயப்பது என்பதை புரிந்து கொண்டு அதிலே நம்பிக்கையுடன் இவைகளை கடைபிடிக்க வேண்டும். அந்த ஒலிப்பதிவிலே அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதை திரும்பவும் அடியேன் சொல்ல வேணாம் என்பதாலே அவைகளை நான் திருப்பி சொல்லவில்லை. இவைகளை, இந்த விஷயத்தை சாமானிய விஷயம், வீட்டிலே பெரியவர்கள், வயதான பாட்டி இருப்பா, இல்லை பாட்டி தான் முக்கியமாக பொம்மநாட்டிகள், அவளை கேட்டாலே அந்த குடும்பத்து வழக்கம் என்னன்னு சொல்லிடுவா. ஒவ்வொரு வீட்டிலேயும் அந்த குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய மூத்தவர்கள் அவர்களே பொறுப்பு இவைகளுக்கெல்லாம். அவர்கள் தங்களுடைய சந்ததியை விட்டுவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு எதுவுமே தெரியாமல் போகிவிடும். நம் மதத்தை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய நம்பிக்கைகளை, நாம் செய்ய வேண்டியவைகளை எல்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் இது அழிந்தே போகும். அதை மனதில் கொண்டு இவைகளையெல்லாம் பற்றி அவ்வப்பொழுது சிறு சிறு ஒரு ஒலிப்பதிவு மாதிரி யாரோ ஒருவர் அக்கறை உள்ளவர் கேட்பவர், அந்த கேட்பவருக்கு அக்கறை உள்ளவர் சொல்லுபவர், அப்படி இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதன் அடியாகவே அடியேன் இந்த விடயத்தை சொன்னேன். என்னை ஒருவர் கேட்டதனாலே அதை சொன்னேன். இதை பெரியவர்களிருந்து கற்றுக்கொள்ள வேணும். சாஸ்திரம் சொல்லும் விகித அவிகித விஷயங்களை செய்யத்தக்கது தகாததை, அதுக்கு ஏற்ற மாதிரி யுக தர்மம்னு இருக்குது, அது ரூல், அதுக்கு எக்ஸம்ஷனையும் சொல்லும், விதியை சொல்லும், விதியை கூடிய விலக்கு சொல்லும். விலக்கு யாருக்கு என்றால் எல்லாருக்கும் இல்லை, விதி தான் எல்லாருக்கும். சாஸ்திரம் விதிப்பது. அப்போ விலக்கை எடுத்துட்டு விதியை விட்டுடக்கூடாது. எவன் விலக்கை பற்றி கொண்டு அதன் பிரகாரம் வாழ்கிறானோ அவன் மிகவும் துயரப்படுவான், அவன் பிரச்சனைகளிலே மாட்டிக்கொள்வான். எவன் ஒருவன் விதி பிரகாரம் வாழ்கிறானோ, சாஸ்திரங்களிலே காட்டப்பட்டுள்ள விதி பிரகாரம் வாழ்கிறானோ அவன் நல்வாழ்வு வாழ்வான். இதுதான் இது நம்முடைய வாழ்வினுடைய முக்கியமான நோக்கம். விதிகளை மீறுதல் கூடாது. நம் வாழ்வியலிலே வேத மார்க்கத்திலே குறிப்பிட்ட வாழ்வியலிலே கூறப்பட்டுள்ள விடயங்களை மீறக்கூடாது. நாம் நம்மால் இயன்றவரை செய்ய வேணும். எதற்கோ நாம் நம்முடைய நேரத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய முன்னோர்களுக்கும் இவர்களுக்கும் செய்கின்ற குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்ல வேணும். அமாவாசை என்று சூரிய உதயம் ஆகணும், ஆகி அதில் அபராண்ணம்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மத்தியானம்னா அந்த உச்சி வேளைக்கு மத்தியானம்னு பேர். அதுக்கு முற்பட்ட வேளைக்கு பூர்வான்னம்னு பேர், முற்பகல்னு பேர். அந்த மத்தியானத்துக்கு பிற்பாடு வரக்கூடியது அபராண்ணம்னு பேர், பிற்பகல். அந்த பிற்பகலிலே செய்யத்தக்கது. மாசத்துல ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள் தகப்பன் தாய்க்கு ஸ்ராத்தம் பண்ணுறோம். அந்த ஸ்ராத்தம் 11 மணிக்கு மேலே ஆரம்பித்து 2-3 மணிக்குள்ளே முடிக்கணும். அப்படி என்று ஒரு நாள் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். நம் பிதர்களுக்கு பெரியோர்களுக்கென்று ஒரு நாள் நாம் விடுப்பு லீவ் எடுத்துட்டு செய்ய முடியாதா? செய்யக்கூடாதா? ஏதேதோ எங்கேயோ யாருக்கோ ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், எங்கேயோ ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போகிறோம், அதுக்கெல்லாம் ஆஃபீஸில் லீவ் சொல்லிட்டு போகிறோம். ஆனால் நம்முடைய பெரியவர்களுக்கு என்று செய்ய வேண்டிய இந்த கடன், அதாவது ஸ்ராத்தாதி கர்மாக்கள், அமாவாசை, அந்த தினத்தன்று கூடவா நாம் அப்படி இருக்க வேணும் என்பதுதான் கருத்து. அதனாலே இது பொதுவாக சொல்வது, யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. எவர் மனதும் நோக வேண்டும் என்பதற்காக நாம் இதை சொல்லவில்லை. இதை கடைபிடித்தால் நமக்கு க்ஷேமகரம். மூன்று விஷயம், தேவர்களுடைய அவருடைய கோபத்திற்கும் அவர்கள் சபிக்க மாட்டார்கள், சாபத்திற்கும் விமோசனம் உண்டு. அதே போன்று ரிஷிகள் அவர்களுடைய சாபம் கோபத்தினாலே சொல்லுவது, அதற்கும் விமோசனம் உண்டு. பிதர்களுக்கு அப்படி இல்லை என்று சம்பிரதாயத்திலே கூறுவார்கள். அதனாலே முக்காவாசி வீட்டில் பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஜோதிஷால் கிட்ட போய் கேட்டான்னா அவ சொல்லுவா, பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாவை ஒழுங்காக செய்யலை, அதனால் குடும்பங்களிலே பிரச்சனை என்பதாக பொதுவாக கூறுவார்கள். நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி இன்று நமக்கு ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் கொடுத்து நம்மை இப்பொழுது வாழ வைத்து கொண்டிருப்பவர்கள் நம்முடனே இல்லாவிட்டாலும் நமக்கு எப்பொழுதும் அருளாசி வழங்கி கொண்டிருப்பவர்களுக்கு நாம் இதை கட்டாயம் செய்ய வேணும், ஸ்ரத்தா பக்தியோடு செய்ய வேணும். இந்த ஸ்ராத்தத்திற்கு ஸ்ரத்தையா கர்த்தவியம் ஸ்ராத்தம் என்பதாக வியுற்பத்தி. ஸ்ரத்தையோடு எது செய்யப்படுகிறதோ முன்னோர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மா, இதை கூட அமாவாசையை கூட ஸ்ராத்தம் என்று தான் சங்கல்பத்தில் சொல்லுவா. சொல்லும் பொழுது இந்த ஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேண கரிஷ்யே என்பதாக சொல்லுவார்கள். இப்படியாக இதை மனதில் வைத்து கொண்டு அனைவரும் நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த கர்மாக்களை கடனை செலுத்தி நன்றாக வாழ்வோம், வாழ வேண்டும் என்பதாக கூறிக்கொள்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.